Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
இந்த உலகத்தை சுடுகாடாக்கும் மூன்றாவது உலக யுத்தம் எங்கு தோன்றுமோ, எப்படி வெடிக்குமோ என்று மனித குலமே அஞ்சி அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கிறது.
எங்க போனாலும், எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம ஆட்கள் நிழல போல அவனை பின்தொடர்ந்து போய்கிட்டே இருக்கணும். பத்து கோடி தர.
உங்களுக்கு பத்து கோடி டாலர் பெருசு. இந்த உலகத்தில் உள்ள தனி ஜீவன் எனக்கு அதை விட பெருசு. இந்த நிலையில் மேலும் ஒரு அழிவு சக்தி தேவை.
கேர்ஃபுல்.
எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும்.
என் விலை என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்லை ஜாதி மதமும் இல்லை என்றே பாடி சிரிக்கும்.
ஓம் பலத்தை நான் பார்த்துட்டேன்.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ.
Murugan, I will meet you.
ஒருத்தருடைய அழிவுலதான் இன்னொருத்தருடைய வாழ்வு இருக்குன்னு நம்புற காலம் அது.
பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீ.
என் பலத்தை நீ பார்க்க வேண்டாம்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?